வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரில் இன்று 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதற்காக பல்வேறு நோய் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக சாலை மற்றும் பாதாள சாக்கடை பணிகளை முடிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறையினரை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அணு ஆயுதங்களை ஏந்திச் சென்று குறுகிய தொலைவில் உள்ள இலக்கை தாக்கவல்ல பிருத்வி 2 மற்றும் அக்னி 1 ஏவுகணைகள் வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டன. ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரில் இன்று 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். அம்மாநிலத்தின் கிழக்கு சம்பரான் மாவட்டம் மோத்திஹாரியில் நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் ரயில்வே, நெடுஞ்சாலை, ஊரக வளர்ச்சி, மீன்வளம், மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளைச் சார்ந்த வளர்ச்சிப் பணிகளையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் 160 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 12,000 வீடுகளின் சாவிகளையும் பயனாளிகளிடம் அவர் ஒப்படைக்கவுள்ளார். காந்தி மைதானத்தில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டம் ஒன்றிலும் பிரதமர் உரையாற்றவுள்ளார். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதற்காக பல்வேறு நோய் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், மத்திய அரசு நாடு முழுவதும் 1,27,000 சுகாதார நல மையங்களை ஏற்படுத்தியுள்ளது என்று கூறினார். இந்த மையங்கள் நகர்ப்புறங்களில் மட்டுமின்றி தொலைதூரத்தில் உள்ள கிராமங்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தொலைபேசி மூலம் மருத்துவ ஆலோசனை வழங்கும் வசதியும் இந்த மையத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் திரு ஜே.பி. நட்டா கூறினார். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளில் நடைபெற்று வரும் சாலை மற்றும் பாதாள சாக்கடை பணிகளை முடிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறைகளை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் நேற்று அவர் நகராட்சி நிர்வாகத்துறை உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். சாலைகளின் தரம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் மழைநீர் வடிகால்களின் பராமரிப்புப் பணிகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். சாலைகளில் விதிகளுக்கு புறம்பாக அமைக்கப்பட்டுள்ள வேக தடைகளை முறைப்படுத்த வேண்டும் என்றும் சாலை விளக்குகள் மற்றும் நடைபாதைகளை சீரமைக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மக்களுக்கு சீரான குடிநீர் விநியோகம் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
மதுரை மாநகராட்சி மற்றும் ஊரகப் பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள புதிய மருத்துவமனை கட்டடங்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் நேற்று திறந்து வைத்தார். இந்த கட்டிடங்கள் மாநிலத்தின் மருத்துவ கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்த உதவும் என்று அமைச்சர் கூறினார்.
மதுரை மாவட்டத்தில் பல்வேறு புதிய மருத்துவ கட்டமைப்புகளை மதுரைக்கு 468 கோடியே 85 லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு ராஜாஜி அரசு மருத்துவமனையில் கட்டப்பட்டிருக்கிற புதிய கட்டட டவர் பிளாக்காக இருந்தாலும் அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடங்கள், ஒருங்கிணைந்த ஆய்வக கட்டிடங்கள் என்று 468 கோடியே 85 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு மதுரையில் 17 கோடியே 10 லட்சம் மதிப்பீட்டில் 31 கட்டிடங்கள் கட்டப்பட்டு அவைகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இவைகள் மட்டுமல்லாது தற்போது மதுரையில் இன்னமும் ஒரு 91 கோடியே 86 லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு புதிய கட்டிடங்கள் கட்டும் பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில்தான் மாநிலத்தில் புதிய மாவட்டங்கள் அதிகமாக உருவாக்கப்பட்டதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மயிலாடுதுறையில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மக்களின் கோரிக்கையை ஏற்று இம்மாவட்டம் கடந்த ஆட்சிக் காலத்தில்தான் ஏற்படுத்தப்பட்டது என்றும் தெரிவித்தார். வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக அரசு அதிகாரத்திலிருந்து அகற்றப்படும் என்றும் அவர் கூறினார். மருதமலை முருகன் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக அமைக்கப்பட்டு வரும் மின்தூக்கி வசதி 2 மாதங்களுக்குள் பயன்பாட்டுக்கு வரும் என்று சட்டமன்ற மதிப்பீட்டுக் குழு தலைவர் திரு காந்திராஜன் தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்று வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை நேற்று குழு உறுப்பினர்களுடன் ஆய்வு செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். மருதமலையில் ஆசியாவிலேயே மிகவும் உயரமான முருகன் சிலை அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் திரு காந்திராஜன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். அணு ஆயுதங்களை ஏந்திச் சென்று குறுகிய தொலைவில் உள்ள இலக்கை தாக்கவல்ல பிருத்வி 2 மற்றும் அக்னி 1 ஏவுகணைகள் வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டன. ஒடிஷா மாநிலம் சந்திப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை மையத்திலிருந்து நேற்று செலுத்தப்பட்ட இந்த ஏவுகணைகள் இலக்கை துல்லியமாக தாக்கியதாக பாதுகாப்புத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஏவுகணைகளின் அனைத்து பிரிவுகளும் திட்டமிட்டபடி செயல்பட்டதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிருத்வி 2 ஏவுகணை 500 கிலோ எடையுள்ள ஆயுதங்களை 350 கிலோமீட்டர் தூரம் வரை ஏந்திச் சென்று இலக்கை தாக்கும் திறன் பெற்றுள்ளது. அக்னி 1 ஏவுகணை 1000 கிலோ எடையுள்ள ஆயுதங்களை தாங்கிச் சென்று 700 முதல் 900 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்கை தாக்கும் திறன் படைத்தது என்று பாதுகாப்புத்துறையினர் தெரிவித்தனர்.
சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டி கிராமத்தில் நேற்று நடைபெற்ற எருதாட்ட விழாவில் இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். ஆடி மாதம் தொடங்கியதை முன்னிட்டு நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் இளைஞர்கள் உற்சாகமாக பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டி கிராமத்தில் உள்ள மூங்கில் குத்து முனியப்பன் கோவில் வளாகத்தில் ஆண்டுதோறும் எருதாட்ட விழா மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படுகிறது. வழக்கம் போலவே இந்த ஆண்டும் எருதாட்டம் நடைபெற்ற இடம் இளைஞர்களின் கொண்டாட்ட மையமாக மாறியிருந்தது. சேலம் மாவட்டம் முழுவதிலும் இருந்து 100க்கும் மேற்பட்ட மாடுகள் கொண்டுவரப்பட்டு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் புடைசூழ எருதாட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனால் அங்கு உற்சாகம் கரை புரண்டோடியது. சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்ற இந்த எருதாட்ட நிகழ்வினை காண மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஏராளமான பொதுமக்கள் அங்கு குவிந்திருந்தனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனிடையே சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் நேற்றிரவு முதல் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இருவரிச் செய்திகள். தென்கொரியாவிலிருந்து வருகை தந்துள்ள சிறப்பு பிரதிநிதி குழுவினர் புதுதில்லியில் நேற்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேசினர். பிரிட்டனுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்வதற்காக இம்மாதம் 25ஆம் தேதி அந்நாட்டு பிரதமர் திரு கேர் ஸ்டாமரை சந்தித்து பேசவுள்ளதாக அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். பல்கலைக்கழக மானியக் குழுவின் நெட் தேர்வு முடிவுகள் இம்மாதம் 22ஆம் தேதி வெளியாகும் என்று தேசிய தேர்வுகள் முகமை அறிவித்துள்ளது. பாதுகாப்பு படையினரின் தீவிர நடவடிக்கையால் சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சல் தீவிரவாதம் பெருமளவு ஒழிக்கப்பட்டுள்ளதாக அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோ சாய் கூறியுள்ளார். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். ஆடவர் 65 கிலோ எடைப்பிரிவில் அவர் 5-1 என்ற புள்ளிக்கணக்கில் ஐரோப்பாவின் அலி ரஹீம்சேடை வென்றார். இப்போட்டியின் ஆடவர் 57 கிலோ எடைப்பிரிவில் ராகுல் வெண்கலப் பதக்கம் வென்றார். சென்னை ஓபன் டென்னிஸ் போட்டி அக்டோபர் 27ஆம் தேதி தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி வரை நடைபெறும் என்று துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி பீகாரில் இன்று 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதற்காக பல்வேறு நோய் தடுப்பு நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே.பி. நட்டா தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக சாலை மற்றும் பாதாள சாக்கடை பணிகளை முடிக்க வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட துறையினரை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அணு ஆயுதங்களை ஏந்திச் சென்று குறுகிய தொலைவில் உள்ள இலக்கை தாக்கவல்ல பிருத்வி 2 மற்றும் அக்னி 1 ஏவுகணைகள் வெற்றிகரமாக சோதித்து பார்க்கப்பட்டன. ஹங்கேரியில் நடைபெற்று வரும் சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சுஜித் தங்கப்பதக்கம் வென்றார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.